எல்லோருக்கும் வணக்கம். நம்ம பார்க்குற வீடு போக்கியத்துக்கு கொடுக்குறாங்க. இது வரண்டா. வீடு வந்துட்டு சின்ன வீடாக தான் இருக்குது. ஹால் நல்லா ஸ்பேசியஸாகவே இருக்குது. ரூமு ரெண்டுமே சின்னதாக தான் இருக்குது. அகலம் ஒரு ஏழு அடியும் நீளம் ஒரு எட்டு அடின்னு சொல்லிட்டு ரெண்டு ரூமும் இருக்குது. mayiladuthurai மாவட்டம் mayiladuthurai தாலுக்காவில் மாப்படுகை அந்த ஏரியாவில் தான் இப்போ பார்க்குறது வீடு வருது. நல்லா மெயின்லேயே இப்போ நான் பார்க்குறது வீடு வருது. இது ஒரு ரூமு. ரூம்லாம் ரொம்ப சின்னதாக தான் இருக்குது. லாஃப்ட் வசதி இருக்குது. கபோர்டு வசதி சின்னதாக தான் இருக்குது. மூணு லட்சம் சொல்கிறாங்க. ஃபைனல் மூணு லட்சம் தான். நம்ம ரியல் எஸ்டேட் ஏஜென்ட் தான். கமிஷன் பேசிஸில் தான் இடம் வாங்குறது விற்கிறதுலாம் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். அடுத்து இது ஒரு ரூமு. இந்த ரூமும் அகலம் ஒரு ஏழு அடி நீளம் ஒரு எட்டு அடின்னு சொல்லிட்டு இருக்குது. இதேமாரி உங்கள் இடம் வீடு விவசாய நிலம்லாம் விற்பனைக்கு இருக்குன்னா நம்ம தொலைபேசி தொடர்பு கொள்ளுங்க. நல்ல முறையில் சேல்ஸ் பண்ணி கொடுத்துருவோம். அடுத்து இது கிச்சன். கிச்சன் ஓரளவு ஸ்மால் சைஸ்லாம் இருக்குது. திங்ஸ் எல்லாம் வச்சுக்கிறதுக்கு லாஃப்ட்டு கபோர்டு வசதியெலாம் இருக்குது. ஒரு ரெண்டுலேருந்து மூணு பேர் தங்குறதுக்கு நல்ல ஒரு பொருத்தமான வீடாகவே இருக்குது. மெயின் ரோட்லேருந்து பக்கத்துலேயே இருக்குது. மெயின் ரோட்டில் ஃபஸ்ட்டு ஒரு வீடு, அதுக்கப்புறம் ஒரு அஞ்சடி வழி விட்டு பின்னாடி இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. அட்டாச்சு டாய்லெட்டில் காமனாக இந்தியன் டைப்பில் டாய்லெட்டும் பாத்ரூமும் பின்னாடி இருக்குது. வீட்டுக்கு பின்னாடியே இருக்குது. மூணு லட்சம் சொல்கிறாங்க. மாப்படுகை மெயினில் தான் இப்போ நான் பார்க்குற இந்த வீடு வருது. வேணுங்கிறவங்க நம்மளோட தொலைபேசியை தொடர்புடுங்க. தொலைபேசியின் வீடியோவில் கொடுத்துருக்கேன். நன்றி, வணக்கம்.